இது மிக வருந்தத்தக்கக்கூடியது. நான் ஏற்கனவே இதற்கான கருத்தை சொல்லி இருக்கிறேன். நமது உயிரை காக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை உயிரை போக்கக்கூடிய மருத்துவமனையாக இருக்கிறது. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், சைதாப்பேட்டையில் கலைஞர் மருத்துவமனைக்குள்ள ஒரு மருத்துவரையே வெட்டினாங்க. அப்பவே என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் செக் பண்ணி அனுப்புவோம், உடனே எதிரில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போட்டோம், போலீஸ் பூத் போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்த உடனேயே உடனே ஒரு சட்டத்திட்டங்களை போடுகிறார். நான் கேட்குற, சைதாப்பேட்டையில் ஒரு சென்ற ஆண்டு ஒரு மருத்துவர் வெட்டப்பட்ட போது எல்லா அரசு மருத்துவமனைக்கு வெளியேயும் நாங்கள் வந்து காவல்துறை பூத்து போடுவோம், மக்களை பாதுகாப்போம்னு சொன்னாங்க. ஏன் அது நடக்கலை? அப்போ ஒரு நிகழ்வு நடந்த உடனே ஒரு கருத்தை சொல்கிறார்கள், அதற்கு பின்பு அதிலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள். இன்னைக்கு சொன்ன போனால் இருபதாயிரம் மருத்துவர்கள் பட்டயம் கட்டி கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள், தங்களுக்கான ஊதிய உயர்வு எல்லாம் வேணும்னு. ஆக இப்படி போராட்டம் களமாகவே தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அங்கன்வாடி ஊழிய ஊழியர்கள், குறிப்பாக பெண்கள் எண்பதாயிரம் பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படி பார்த்தா நீங்க வந்து பெண்களை முன்னேற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டு அங்கன்வாடி ஊழியர்களை தொடர்ந்து போராட வைப்பதும் நல்லதல்ல. அதனால தமிழக அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த எச் ராஜா நேற்று நைட்டு கைது பண்ணியிருக்காரு.
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்து விட்டது திருப்பரங்குன்றம் போகலான்னு. திருப்பரங்குன்றத்தில் ஒரு மாற்று மதத்தினரை சார்ந்தவர்கள் கொடியேற்ற விடுறீங்க, நிகழ்ச்சி நடத்த விடுறீங்க, பூஜைகள் நடத்த விடுறீங்க. ஆனா இந்துக்களுக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு பாராபட்சம் நடப்பது மிக மிகுந்த தவறு. ஆக இந்துக்களுக்கான பாராபட்சத்தை இந்த அரசு தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைய தினம் கூட திடீர்னு லீவு அறிவிச்சிருக்காங்க. லீவு வந்து இதற்கு முன்னாலே அறிவிச்சிருந்தாங்கன்னா எல்லாருமே திட்டமிட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆம்னி பஸ்ஸோட கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்து இருக்கிறது, ஃப்ளைட்டுக்கு ஈக்குவலாக உயர்ந்திருக்கிறது. அது இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் நாங்கள் சரி செய்கிறோன்றாங்க. ஒன்பதாம் தேதியிலிருந்தே மக்கள் வெளியூருக்கு போக ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் அரசாங்கம் இன்னும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு எடுத்திருந்தால், இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது ஸ்பெஷல் ட்ரெயின் போட்டிருக்காங்க. அதே மாதிரி அரசாங்கம் இன்னும் முன்னெச்சரிக்கை நடத்தியிருந்தால் மக்களுக்கு அதிகமான கட்டணம் இல்லாமல் அவர்கள் சந்தோஷமாக பொங்கலுக்கு பயணம் செய்திருப்பார்கள் என்பது எனது கருத்து. எது எப்படி இருந்தாலும் அனைவருக்குமே எனது உளம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம், இந்த சிபிஐ விசாரணை விஜய் இருக்கிறதுனால அதை பிஜேபி துன்புறுத்துன்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கு.
இப்ப செல்வ பெருந்தகை வேறு என்ன சொல்வாரு? நான் கேட்கிறேன், செல்வ பெருந்தகை அவங்க கட்சியை சார்ந்த தெலுங்கானால அங்க முதலமைச்சர் ஒரு நடிகரின் படத்திற்கு அவருக்கு சம்பந்தமே இல்லாம கூட்டம் வரும்போது அந்த நடிகரையே கைது செஞ்சாங்க. அப்படி இருக்கிற ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் இன்று பாஜக பாராபட்சமாக நடந்து கொள்கிறது என்று சொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. செல்வ பெருந்தகைக்கு ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டும். ஏன்னா செல்வ பெருந்தகை தனது கட்சிக்குள்ளேயே அவரோட முக்கியத்துவம் எல்லாம் குறைந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அவர் தலைவர் என்பதை சொல்வதற்காக சொல்வார் சொல்கிறார். எந்த விதத்தில் ஏன் விஜயே சொல்லலை, விஜய் ரசிகர்களும் சொல்லலை, விஜய் ஆதரவாளர்களும் சொல்லலை. செல்வ பெருந்தகை இடையில் புகுந்து இதில் குளிர்காய நினைக்கிறார் என்று தான் நான் சொல்ல வேண்டும். நன்றிப்பா.
விஜய் வந்து காங்கிரஸ் பக்கம் வந்து கூப்பிடுறதுக்காக இந்த மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரா?
Okay, thank you.
அந்த விஜய் காங்கிரஸ் கூட்டணி வரணும்.
அது விஜய் வந்து இன்னைக்கு திரைப்படத்துறையில் இருக்கிறார், அரசியல்வாதியா இருக்கிறார். எந்த பக்கம் போறாருன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு சிபிஐ பக்கம் போயிருக்கிறார், அவ்வளவுதான் நமக்கு தெரியும்.
சால்வ் போட்டு.